Praise Lord, welcome to J J Pets and Gardens. இன்றைக்கி நம்ம என்ன செடி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மாடி தோட்டத்தில் kodi sampangi எப்படி வளர்க்குறது அப்படின்னு பார்க்கலாம். kodi sampangi நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினச்சி நான் வீடியோ போடல. நேற்று ஸ்டேட்டஸ் போட்டதுக்கப்புறம் தான் பார்த்தா என்னோட கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இது என்ன செடி அப்படின்லாம் கேட்டிருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான வீடியோவாக இது இருக்கும். இதோட பிளான்ட் கேர், மெயின்டெனன்ஸ் எப்படி ப்ராபகேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு twelve into twelve size grow பேக்கில் தான் வச்சுருக்கேன். இது வந்து என்கிட்ட ஒரு மூணு வருஷமாக இருக்குது. இது வந்து ஒரு கொடியாக வளரக்கூடிய செடி. நம்ம ரங்கூன் மல்லி அப்புறம் நித்திய மல்லிலாம் கொடியாக போகும் இல்லையா, அந்த மாதிரி வளரக்கூடிய செடி. இதோட இலைகள் பார்க்கறதுக்கு ஹார்டின் ஷேப்பில் இருக்கும். இலைகளை வச்சே கண்டுபிடிக்கலாம். ரொம்பவே ஸ்பெஷல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அதோட கலருக்கும் அதோட வாசனைக்கும் தான் இந்த பிளான்ட்டை நம்ம வளர்க்குவோம். இது பார்த்தீங்கன்னா எல்லோ அண்ட் க்ரீன் மிக்ஸ்டு கலரில் இருக்கும். கலரு ரொம்பவே அழகாக இருக்கும். மற்ற பூக்களை மாதிரி நூல் வச்சு கட்ட முடியாது. நம்ம ஊசி நூலில் கோர்த்து வைக்கலாம். ரொம்பவே வாசனையாக இருக்குங்க. இலைகள் பார்த்தே நீங்கள் நிறைய பேர் வந்து இதை வாங்கி வளர்க்கலாம். அப்படியே பஞ்ச் பஞ்சாக கொத்து கொத்தாக உங்களுக்கு பூக்கள் பூக்கும். முக்கியமாக இது பார்த்தீங்கன்னா வெயில் காலங்களில் தான் நமக்கு பூக்க தொடங்கும். ஸ்டெம் கட்டிங் மூலியமாகவும் இது ப்ராபகேஷன் பண்ணலாம். விதைகளும் இதில் வரும். விதைகள் வந்து நான் நம்மகிட்ட இது வரைக்கும் விதைகள் வந்தது கிடையாது. நான் விதைகள் வந்து எதிர் வீட்டில் வந்திருக்கு. ஸோ அது மெச்சூர் ஆனதுக்கப்புறமா அதை நான் ஒரு ஷார்ட்ஸில் உங்களுக்கு நான் போடுறேன். ஸோ தொடர்ந்து நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிய வரும். பூக்களோட கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி க்ரீனும் எல்லோவும் கலந்த கலரில் இருக்கும். இது பேர் kodi sampangi. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா டான்கின் ஜாஸ்மின் அப்படின்ற பேர். இது வந்து நான் ஒரு ஸ்டெம் கட்டிங் த்ரீ இயர்ஸ் முன்னாடி ஒரு ஆன்டி வீட்டிலேருந்து கொண்டு வந்தால் வச்சேன். இது வந்து எனக்கு வெயில் காலத்தில் பூக்கும். பூத்து முடிஞ்சோன்னே பார்த்தீங்கன்னா நான் கட் பண்ணி விட்டுருவேன். மறுபடியும் வந்து அது துளுக்கும். ஏன்னா மாடியில் வச்சுருக்கோம், பெரிய கொடி மாதிரி போக வேண்டாம் அப்படின்ற ரீசன்னால நான் ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி தான் இதை வளர்த்துட்ருக்கேன். உங்களுக்கு இடம் இருக்குன்னா நீங்கள் தரையிலையும் தாராளமாக வைக்கலாம். இதில் வந்து நிறைய பேருக்கு வாசனை இருக்கனால பாம்பு வருமா அப்படின்னு டவுட் இருக்கலாம். பாம்புலாம் வராதுங்க. இது நமக்கு கரெக்டாக சம்மர் டைமில் தான் பூக்கும். வாசனை ரொம்ப நல்லா இருக்கனால பர்ஃப்யூம்ஸ்லாம் செய்கிறதுக்கு இது யூஸ் பண்ணுவாங்க. இதில் வந்து நிறைய எறும்பு தொந்தரவு இருக்கும். நீங்கள் பூ பறிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணியில் போட்டு வச்சிங்கன்னா அந்த எறும்பெல்லாம் வெளியே வந்துடும். அப்புறமா நீங்கள் ஊசி நூலில் கோர்த்து தலையில் வச்சுக்கலாம். ரொம்பவே ஃப்ராக்ரன்ஸாக இருக்கும். இது பூக்கும் போது மாடியிலேயே அவ்வளோ வாசனை. குட்டி குட்டியாக இந்த மாதிரி தான் ஃபேன் மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. ஸோ இது ரொம்பவே ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. நீங்கள் ரெகுலராக கேர் பண்ணணும்னு அவசியம் இல்லை. பூச்சி பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி மட்டும் வரும். நீங்கள் மற்ற செடிக்கு வந்து ஸ்ப்ரே பண்ணும்போது இது கூட நீங்கள் மீன் அமிலம் அப்புறம் வேப்ப எண்ணெய் கரைசல்லாம் தெளிச்சிங்கனாலே உங்களுக்கு பூச்சி அந்தளவுக்கு இருக்காது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாருமே ஈஸியாக வளர்க்கக்கூடிய செடி. ரொம்ப இதுக்கு மெனக்கெடணும்னு அவசியமே கிடையாது. நான் பார்த்தீங்கன்னா இடம் இல்லாததுனால முருங்கை மரத்தில் அப்படி இப்படி ஏற்றி விட்ருக்கேன் ஜிக்ஸாக்காக. பூத்து முடிச்சாலும் நான் கட் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லா நர்சரிஸ்லையுமே இந்த செடி கிடைக்குங்க. இப்போ சீசன் தான், நீங்கள் உங்கள் ஏரியாவில் நர்சரியில் கேட்டு பார்த்தீங்கன்னா கிடைக்கும். ஸோ இந்த பிளான்ட் ஈஸியாக வளர்க்கக்கூடியது. உங்களுக்கு தரையில் இடம் இருந்துச்சுன்னா இடத்துல அந்த தரையில் வச்சு விட்டு சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா போதும். பந்தல் போட்டு விட்டிங்கன்னா அழகாக மேலே ஏறிடும். அதுக்கப்புறம் தொட்டியில் வளர்க்குறவங்களுக்கு மண் கலவை பார்த்தீங்கன்னா எப்பவுமே எடுக்கிற மாதிரி செம்மண், தொழு உரம், வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம் மட்டும் சேர்த்தா கூட போதும். வேறு எதுவுமே எக்ஸ்ட்ரா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை.
வெயில் காலத்துக்கு சூப்பராக பூக்குங்க. பூக்கிறது பஞ்ச் பஞ்சாக அழகாக கொத்து கொத்தாக பூக்கும். நம்ம வந்து ஃபுல்லாக பூத்து முடித்த பூக்களை மட்டும் ஹார்வெஸ்ட் பண்ணி நம்ம அழகாக ஊசி நூலில் கோர்த்து நம்ம தலையில் வச்சுக்கும் போது ரொம்பவே ப்ளசண்ட்டான ஸ்மெல் இருக்கும். இது வளர்க்குறது ரொம்பவே ஈஸி. புதுசாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுறீங்கனாலும் இந்த பிளான்ட் நீங்கள் வளர்க்கலாம். கொடி சம்பங்கின்னு கேட்டால் கார்டனில் கிடைக்கும். ஓகேங்களா? உங்கள் வீட்டில் இந்த செடி இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு இதோட வாசனை நீங்கள் முகர்ந்து பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ், நம்ம கஸ்டமர்ஸ் ரெகுலராக என்கிட்ட அடினியம் பிளான்ஸ் வாங்குறவங்க நேற்று நிறைய பேர் என்ன பிளான்ட்டு என்ன பிளான்ட்டுன்னு கேட்டிருந்தீங்க ஸ்டேட்டஸில் போடும்போது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. இது kodi sampangi ரொம்பவே வாசனையாக இருக்கும். அந்த வாசனைக்கும் அந்த கலருக்காக தான் இந்த பிளான்ட் நான் வச்சுருக்கேன். நார்மலாக க்ரோ பேக்கில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், நான் களைச்செடிலாம் மோஸ்ட்லி எடுத்துருவேங்க. நம்ம களைச்செடி உரங்கள் இந்த தொழு உரம்லாம் போடும்போது தானாக உங்களுக்கு புல்லெல்லாம் வந்துடும். ஸோ அப்பப்போ கிளியர் பண்ணி நம்ம நீட்டாக வச்சுக்கலாம். கட் பண்ணி விட்டால் மறுபடியும் துளிர்க்கும். நீங்கள் ப்ரூன் பண்ணி ப்ரூன் பண்ணி ஷார்ட்டாகவே வச்சுக்கலாம். புதர் மாதிரி ஆக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு இடம் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். சம்மரில் பூக்கும், இது கரெக்டான சீசன். ஓகேங்களா? பாருங்கள், நான் ஹார்வெஸ்ட் பண்ண பூ முரத்தில் வச்சுருக்கேன். இதை நான் பறிச்சுட்டேன். இது தனியாக பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இது மாதிரி வாசனையான பூக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் நேற்று மல்லியும் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தேன், அதையும் இதில் தட் இதில் வச்சுருக்கேன். பாருங்கள், ரெண்டுமே ஊசி நூலில் கோர்த்துருக்கேன். மல்லி தனியாகவும் இது தனியாகவும். இதுதான் நான் ஸ்டேட்டஸில் போட்டேன். இதை பார்த்து தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ வீடியோ பிடிச்சதா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.